காலத்தில் இரண்டு மனிதர்கள் இருந்தனர். முதல் மனிதர் மிகவும் பணக்காரர் மற்றும் ஒரு பெரிய அழகான வீட்டில் வாழ்ந்தார். அவர் ஆடம்பரமான ஆடைகளை அணிந்திருந்தார் மற்றும் ஒவ்வொரு நாளும் மிகவும் சுவையான உணவை சாப்பிடுவார். அவருடைய வீட்டிற்கு சற்று தொலைவில் வாயிலில் லாசரு என்ற மற்றொருவர் இருந்தார். லாசரு மிகவும் ஏழ்மையானவராகவும் நோய்வாய்ப்பட்டவராகவும் இருந்தார். அவருக்கு வீடு அல்லது நல்ல உடைகள் இல்லை. மிகவும் பசியாக இருந்தார். செல்வந்தரின் மேசையிலிருந்து விழும் துண்டுகளை சாப்பிட வேண்டும் என்பதுதான் அவனுக்கு ஆசை. நாய்கள் கூட வந்து அவனுடைய புண்களை நக்கி அதனை சகஜமாக வைத்தன. ஐஸ்வர்யவான் லாசருவை பார்த்தான். ஆனால் அவன் அவனுக்கு உதவவில்லை. அவன் தனது வாழ்க்கையை வேடிக்கையாகவும் ஏராளமாகவும் வாழ்ந்தார். தன்னை சுற்றி தேவைப்படுபவர்களை பற்றி கவலைப்படவில்லை. ஒரு நாள் லாசரு இறந்தான். தேவதூதர்கள் அவரை பாரடைஸ் என்ற சிறப்பு இடத்திற்கு அழைத்துச் சென்றனர். அங்கு அவருக்கு பசியோ வலியோ இல்லை. அங்கு அவர் ஆறுதலாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தார். செல்வந்தரும் காலமானார். ஆனால் அவர் நரகத்துக்கு சென்றார். லாசரஸ் இருந்த இடத்தை அவனால் அடைய முடியவில்லை. பணக்காரன் அழைத்தான், ஆபிரகாம் தகப்பனே, எனக்கு இரங்கும். லாசருவின் விரலின் நுனியை தண்ணீரில் நனைத்து என் நாக்கை குளிர்விக்க அனுப்ப வேண்டும் என்று கேட்டான். ஏனென்றால் நான் இந்த நெருப்பில் வேதனைப்படுகிறேன். ஆனால் ஆபிரகாம் கூறினார், நீ உன் வாழ்க்கையில் நீங்கள் நல்ல விஷயங்களை பெற்றாய் என்பதை நினைவில் கொள். லாசரு கெட்ட விஷயங்களை பெற்றான். ஆனால் இப்போது அவர் இங்கே ஆறுதல் அடைந்து நீங்கள் வேதனையில் இருக்கிறீர்கள். இதைத் தவிர எங்களுக்கும் உங்களுக்கும் இடையே ஒரு பெரிய இடைவெளி உள்ளது. அதனால் இங்கிருந்து உன்னிடம் செல்ல விரும்புபவர்கள் செல்ல முடியாது. எவரும் அங்கிருந்து எங்களிடம் கடக்க முடியாது. அப்போது செல்வந்தர் லாசருவை தன் சகோதரர்களை எச்சரிக்க அனுப்பலாமா என்று கேட்டார். அதனால் அவர்கள் துன்பத்தின் இடத்தில் முடிவடைய மாட்டார்கள். மோசேயின் வார்த்தைகளை அவருடைய சகோதரர்கள் கேட்க முடியும் என்று ஆபிரகாம் அவரிடம் கூறினார். மற்றும் நமக்கு உண்மையை கற்பிக்கும் தீர்க்கதரிசிகள் எப்படி நன்றாக வாழ வேண்டும் என்பதை யார் நமக்கு கற்றுத் தருகிறார்கள்? கதை முடியும் போது செய்தி தெளிவாகிறது. வாழ்க்கை என்பது நாம் குவிக்கும் செல்வம் அல்லது நாம் அனுபவிக்கும் இன்பங்கள் மட்டுமல்ல. இது நாம் பகிர்ந்து கொள்ளும் அன்பு, நாம் செய்யும் உதவி மற்றும் நாம் விட்டுச் செல்லும் மரபு பற்றியது. லாசரஸ் மற்றும் பணக்காரனின் கதை நம் ஆசிரிய ஆசைகளுக்கு அப்பால் பார்க்க கற்றுக் கொடுக்கிறது மற்றும் நம்மை சுற்றியுள்ளவர்களை கவனித்துக் கொள்ள வேண்டும்.